காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் அப்படின்றது, அதாவது சீசேம் ஆயில் இல்லைன்னா எள்ளிலிருந்து தயாரிக்கக்கூடிய எண்ணெய், இதுதான் நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்கிறது. அந்த எண்ணெய்க்கு பேரே பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய், நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய எண்ணெய் அப்படின்றதுனால தான் அந்த எண்ணெய்க்கு எண்ணெய்க்கு வந்து நல்லெண்ணெய்னே பேர் வச்சுருக்காங்க. நல்லெண்ணெய் நாலு ஸ்பூன் நம்ம காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்ப நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடல் ஆரோக்கியம் மேம்படும். குடல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடல் நம்ம குடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிறுகுடலிருந்து பெருங்குடல் வரைக்கும் நம்மளுடைய சத்துக்களை உரியிற தன்மை வேணும் அப்படின்னா நம்ம குடல் வந்து பார்த்திங்கன்னா வளவளப்பு தன்மையாக இருக்கணும். இந்த வளவளப்பு தன்மையை நல்லெண்ணெய், கோல்டு ப்ரெஸ் ஆயில் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, செக்கில் ஆட்டின எண்ணெய் அப்படின்னு, அந்த மாதிரி கிடைக்கிற எண்ணெயை சூடு பண்ணாமல் அப்படியே அந்த எண்ணெயை நாலு ஸ்பூன் நம்ம குடிக்கிறப்ப நம்ம குடலில் வந்து வளவளப்பு தன்மை அதிகமாகும். இந்த வளவளப்பு தன்மை பெருங்குடல் வரைக்கும் போகணும். பெருங்குடல் வரைக்கும் நம்ம போகிறதுனால மலச்சிக்கல் இருக்காது. மலம் வந்து ஈஸியாக வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். மலச்சிக்கல் வராது. முதல்ல வந்து நம்மளுடைய குடலின் ஆரோக்கியம் மேம்படும், மலச்சிக்கல் இருக்காதுங்க இந்த நாலு ஸ்பூன் நல்லா நம்ம காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றப்ப. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புல ரத்தத்தில் கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குது, அளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெயை வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா நாளடைவில் இந்த கெட்ட கொழுப்பும் நல்ல கொழுப்பாக மாறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட வாழ்வு, அதாவது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதயத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நல்லெண்ணெயை காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு வர்றப்ப இருதயம் பலப்படும். இது ரொம்பவும் முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வராது. நாளடைவில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்கும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் குடிக்கிறப்ப. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உறுதியாக நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். இந்த நல்லெண்ணெய் குடிச்சிட்டு வர்றதுனால இந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் உடம்புல வந்து அதிகமாகும். இது நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் ஜாயிண்ட் பெயின்ஸ் ரொம்ப முக்கியமானதுங்க, ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது ஜாயிண்ட் பெயின்ஸு, இன்ஃப்ளமேஷன்னால் வர்ற வலி, இது எல்லாமே வந்து சரியாகக்கூடிய தன் தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. ஜாயிண்ட் பெயின் நம்ம உடம்புக்கு லூப்ரிகேஷன், நான் சொன்ன அந்த வளவளப்பு தன்மை நம்ம ஜாயிண்ட்டுக்கும் தேவை. அந்த மாதிரி ஜாயிண்ட்டுக்கு தேவைப்படுறப்ப டெய்லி காலையில் எழுந்திரிச்சோடனே நாலு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் குடிக்கிறப்ப நம்மளுடைய ஜாயின்ஸில் இருக்க எல்லா அழுக்கும் வெளியில் போய் ஜாயிண்ட் பெயின், கழுத்து பெயின், கை கால் பெயின், யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பெயின் இருக்கோ எல்லாமே சரியாகும். இந்த மாதிரி நல்லெண்ணெயை நாலு ஸ்பூன் டெய்லி குடிச்சிட்டு வாங்க, மேலே உள்ள பழங்கள் எல்லாமே அற்புதமாக கிடைக்கும்.